3 தடவை ரிப்பீட் பண்ண சொல்லிட்டேன். அவ்வளோ அழகான ஒரு கவிதை, நான் அவ்வளோ ஸ்லாகிச்சேன். சரி சொல்லு.
ஒரு பெண்ணை வந்து ஒரு ஆண் வர்ணிக்கிறான், அது எந்த அளவுக்கு அந்த பெண்ணை தாங்குறாங்கிறது என்னோட வரிகள்ல வரும். தரையினில் நடக்காதே உன் பாதமலர் தாங்காது, நதியினில் நடந்து வா உன் பாரமதில் மூழ்காது.
<laughs> இது
ஏகத்தில் அணிந்திட்ட ஆடையை களைந்திடு, உன் தேகத்தில் அணிந்திட மேகம்தான் உகந்தது. வீணாக சீப்பினால் உன் கூந்தலை வாராதே வலிக்கும், வீணாக சீப்பினால் உன் கூந்தலை வாராதே தானாக வாரிவிடும் தென்றலில் தலைகாத்து.
சரி. சபாஷ்.
நீராட நீ இனி மஞ்சளை தேய்க்காதே, பொன்மேனி மீதினில் பூக்களை தேய்த்துக்கொள். இக்காதினில் துளையிட்டு தங்கத்தை அணியாதே வலிக்கும், காதினில் துளையிட்டு தங்கத்தை அணியாதே, குவிந்திட்ட தங்கத்தில் நீ நின்று அழகு சேர்.
அழகு சார்.
இனிப்பதை தவிர நீ ஐஞ்சுவை உண்ணாதே, கனிகளில் முக்கனி உனக்கென உணர்ந்து கொள்.
ம் ம்
பஞ்சன எண்ணி நீ மஞ்சத்தில் படுக்காதே, உன் பஞ்சுடல் தாங்கிட என் நெஞ்சுண்டு நினைவில் வை. கனமான எதையும் நீ கனவிலும் சுமக்காதே, உன் கணவனாய் இருந்துன்னை சுமக்கும் என் மனதில் நீ.
ஏய் சபாஷ்
உண்ணாமல் உறங்காமல் உனை காக்க துடிக்கின்றேன், என்னாலும் என் நெஞ்சில் நீங்காமல் இறைந்து கொள்.
சபாஷ். ஜனநாயக முறைப்படி ஓட்டெடுப்புல என்ன தீர்ப்பு வரும்னு எனக்கு தெரியல. கள்ள ஓட்டு நிறைய போடுறவனுக்கு
ஏன் நீங்க வந்து ஏன் வந்து இந்த இதை போல சிறந்த இதை சொன்ன அவங்க அங்க நிகழ்ச்சியை அவங்க பொறுப்பாளரும் அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஐயா
சொல்லிட்டே இருக்காங்கல்ல.
அப்ப நீங்க நேரத்தை ஏன் வீணாக்குறீங்க?
அது நான் கவிதை கேட்டேன்றதுக்காக அவர் அப்படி வந்திருக்கிறார். சரி.
இல்லைங்க, இங்க எல்லாமே மரபியல் அப்படிங்கிறதுனால அந்த மரபு கவிதைக்கு மரியாதை உண்டுங்கிறதுனால நான்
மரபியல் அதெல்லாம் நீங்க வந்து மரபு கவிதைக்கு மரியாதை உண்டு, என்றைக்கும் உண்டு. ஆனா அதுக்குள்ள புதுமை வேண்டும். இப்ப நீங்க சொன்னதுல வந்து அந்த கருத்துல வந்து அது மரபு இல்லையா? அது என்ன பேச்சு மொழியில வர்றதுனால மரபு இல்லைங்கிறீங்களா? என்ன பேச்சு இலக்கிய மொழி என்ன? எல்லாமே என்னுடைய தாய்மொழி. ஏண்டா மௌனேன்னு தான் அம்மா கூப்பிடுவாங்க, ஏன் மகனே அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனா ரெண்டுமே, அதாவது எழுதும் பொழுது இலக்கிய மொழி, பேசும் பொழுது பேச்சு மொழி. ஆனா எழுத்து மொழியை விட பேச்சு மொழியில் உயிரோட்டம் உண்டு. ஏனால் அது இறந்த பின்னும் வாழக்கூடிய தன்மை உள்ளது இலக்கிய மொழி. இது வாழும் போதே வாழ்ந்து கொண்டிருக்கிற மொழி பேச்சு மொழி. அதுக்குள்ள இருக்கிற வலி ஒரு பேச்சு மொழியில் கிடைக்கிற வலியை ஒரு எழுத்து மொழி என்றைக்கும் கொடுத்து விட முடியாது.
இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பாராட்டு யாருக்கு கிடைக்குது? கவிஞர் வாயிலாக ஒரு கவிஞருக்கு கிடைப்பது. கட்டாயம் யாரும் அவ்வளவு பெருசா மனசோட வாழ்த்திட மாட்டாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்க கவிதை பெருந்த ஒரு மிகப்பெரிய மதர்ப்பில் இருக்கிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன்.
என்னோட முடிவே அது. மரம் தெரியுதாடா மரம்
ஆனால் இவ்வளவு ஒரு கலைஞர் ஒருத்தன் இருந்தால் அதற்கு சுவைஞன் ஒருவன் முக்கியம் என்று சொன்னது போல அறிவுமதி அவர்களை நான் இந்த விஷயத்திற்காக உண்மையிலேயே பாராட்டுகிறேன்.
மரத்துக்கு சொல்லு.
காரணம், அந்த சுவைக்கிற விதமும் சரியாக இருப்பதை சரியாக சொல்லுகிற விதத்திலும் இந்த கவிஞர் உயர்ந்து நிற்கிறார் நம் மனதிலே. சரி, இப்ப தீர்ப்பு நமக்கு நான் ஆக்ஷன் அது வந்து உங்களை பதப்படுத்த you are selected one.